இதை பார்க்குறது யாராக இருந்தாலும் சரி, இந்துவாக இருக்கலாம், கிறிஸ்டியனாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம். ஆனால் முக்கியமாக நீங்கள் கவனிங்க, நீங்கள் யாராக வேணாலும் இருங்க, ஆனால் நீங்கள் மனிதன் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரே ஒரு முக்கிய சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பாவத்துக்கும் பரிகாரம் செலுத்தப்பட்டாச்சு. ஆனால் ஒரே ஒரு பாவத்தை தவிர. என்ன பாவம் அப்படின்னு கவனிச்சிங்கன்னு சொன்னால், வேதத்தில் யோவான் 16:8 ஒரு சின்ன ஒரு வசனத்தில் ஒரு எச்சரிக்கையான ஒரு பதிவு சொல்லப்பட்டிருக்கு. அதை நீங்கள் கவனிங்க. பாவத்தை குறித்து அப்படின்னு சொல்லிட்டு, பாவங்களை அப்படிங்கிறத விட பாவத்தை குறித்து என்ன செய்வார்னு சொன்னால், ஆவியானவர் கண்டித்து உணர்த்துவார். நியாய தீர்ப்பை குறித்தும் பாவத்தை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார் அப்படின்னு சொல்லப்படுற அந்த வசனத்தில் பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துவார்னு சொன்னால் நீங்கள் கவனிக்கணும், எந்த பாவத்தை குறித்து? இயேசு சிலுவையில் எல்லாருடைய பாவத்தையும் சுமந்து தீர்த்தார்னு சொல்லப்படும் போது, அப்போ எந்த பாவத்தை குறித்து ஆவியானவர் நமக்கு கண்டித்து உணர்த்துவார் அப்படின்னு கவனிச்சிங்கன்னு சொன்னால், அதுக்கு அடுத்த வசனத்தில் ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லுது பைபிள். என்னன்னா, உங்களுக்கு எல்லாருக்காகவும் பாவ நிவாரண பலியாகிய இயேசு மரித்தார் அப்படிங்கிற அந்த காரியத்தை நீங்க விசுவாசிக்கவில்லை என்றால், நம்பவில்லை என்றால், இருக்கிற பாவங்களிலேயே மிகப்பெரிய ஒரு பாவம்னு கவனிச்சிங்கன்னு சொன்னால் அதுதான். இயேசு நமக்காக பலியானார், நம்ம பாவத்துக்காக அவர் பலியானார் அப்படிங்கிற அந்த காரியத்தை ஒருத்தன் தெரியாமல் இருக்கிறான்னு சொன்னால் எல்லா பாவங்களை விட இதுதான் மிகப்பெரிய ஒரு பாவமாக இருக்கும். அவரை நிராகரிக்கிறது, அவரை வேண்டான்னு மறுக்கிறது, அவர் என் வாழ்க்கையில் வேண்டவே வேண்டான்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பாவம் தான் இருக்கிற பாவத்திலேயே மிகப்பெரிய ஒரு பாவம். இது என் வாழ்க்கை, என் இஷ்டம், எனக்கு எந்த இரட்சகரும் தேவை கிடையாது, என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன், எனக்கு யாரும் தேவை கிடையாது, எந்த கடவுளும் எனக்கு தேவை கிடையாதுன்னு ஒரு நிராகரிப்பு நாம் செய்கிறோம் இல்லையா, இருக்கிறதுலேயே மிகப்பெரிய ஒரு பாவம் என்பது அதுதான்.
தேவனே இறங்கி வந்து உங்களை மீட்கும்படியாக தன்னுடைய ஜீவனை அவர் கொடுத்திருக்கிறார். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்கள் நிராகரிக்கிறீங்க இல்லையா, அதுதான் இருக்கிறதுலையே மிகப்பெரிய ஒரு பாவமாக வேதம் நமக்கு சொல்லுகிறது. இதை குறித்து தான் நியாய தீர்ப்பு என்பது நிச்சயமாக இருக்கும். நமக்கான பலி அவர் என்ன பண்ணியிருக்கிறார், எல்லா பாவத்துக்காகவும் அவர் பலியானார் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அவரை விசுவாசித்து உங்கள் வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் பெற்று அனுபவிக்க வேண்டும் என்பது தான் என்னுடைய ஆசை. God bless you.